உங்கள் வீட்டில் இன்வெர்ட்டர் உபயோகிக்கின்றீர்களா? ஓர் எச்சரிக்கை ரிப்போர்ட். இப்பொழுதெல்லாம் தமிழகம் முழுவதும் இன்வெர்ட்டர்கள் உபயோகிக்காதவர்கள் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அடிக்கடி கரண்ட் கட்டாகும் சமயங்களில் உடனடியாக தானாகவே பேட்டரியில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கும் கரண்டில் இருந்து மின்விசிறி, ஒரு சில லைட்டுகள் உள்பட வேலை செய்யக்கூடிய இன்வெர்ட்டர்கள் உபயோகிக்கின்றோம். அதுவும் கோடைக்காலம் நெருங்க நெருங்க இன்வெர்ட்டர்களின் தேவை மிக அத்தியாவசியமாகின்றது. எல்லா மின் சாதனங்களைப் போலவும் இன்வெர்ட்டரிலும் ஒரு சில ஆபத்துகள் உள்ளன. எல்லா மின் சாதனங்களை விடவும் இதில் மறைமுக ஆபத்து ஒன்றும் இருக்கின்றது. நித்து என்பவர் இது குறித்து தனது ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்துள்ள சம்பவம் அனைவருக்கும் எச்சரிக்கையாக இருக்கும். அண்மையில் ஒரு நாள் வீட்டில் கணவர், இரண்டு வயது மகள் எல்லோரும் அமர்ந்திருக்கையில் பள்ளி முடிந்து வந்தான் மகன். வரும்போதே வீட்டினுள் துர்நாற்றம் அடிப்பதாக புகார். தெருவிலே குப்பை தொட்டி பக்கத்திலே போகும்போது நாறுகிற மாதிரி இருக்கின்றது என்பது மகனின் கம்ப்ளைண்ட். எங்களுக்கு ஜலதோஷம் இருந்ததால் அப்படி எதுவும் வித்தியாசம் தெரியவில்லை. இரவு தூங்கி எழுந்து காலையில் அதே ஆர்ப்பாட்டம் செய்தார். அன்று மாலை மீண்டும் அதே ஆர்ப்பாட்டம். அப்போதுதான் எனக்கு அந்த துர்நாற்றம் லேசாக நுகர முடிந்தது. கணவரிடம் இன்வெர்டர் பேட்டரியின் கீழே பல்லி எதுவும் இறந்து கிடக்க வாய்ப்புண்டு, நகர்த்தி பாருங்கள் என்று கூறினேன். சிறிது நேரத்தில் பேட்டரி அருகில் போன் ஒன்றை வைத்திருந்தார் கணவர். பேட்டரி ஓவர் ஹீட் ஆகிவிட்டது போல, அதான் அந்த துர்நாற்றம் என்றார் அவர். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அறைக்குள் நுழைந்து பார்த்தால் பேச்சு மூச்சு இல்லாமல் கணவர் மயங்கி கிடந்தார். முகத்தில் தண்ணீர் தெளித்தும் பயனில்லை. மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சேர்த்தோம். என்ன காரணத்தினால் மயங்கி விழுந்தார் என்று மருத்துவர்கள் கேட்டதற்கு சரியான பதில் சொல்ல முடியவில்லை. திடீரென்று பாடத்தில் படித்தது நினைவுக்கு வந்தது. பேட்டரி ஓவர் ஹீட் ஆனால் ஹைட்ரஜன் சல்பேட் வாயு உற்பத்தியாகும். அழுகிய முட்டையின் துர்நாற்றத்தை ஒத்தி இருக்கும். அந்த வாயுவை சுவாசித்தால் கண்ணிலும் மூக்கிலும் எரிச்சலை ஏற்படுத்தும். அடுத்து நுரையீரலும் பரவும். இரும்பல் ஆரம்பிக்கும். மயக்கம் ஏற்படும். அடுத்த ஓரிரு மணி நேரத்தில் மரணம் என்பதால் நான் கூகுளில் தேடி கண்டுபிடித்து அதிர்ந்த தகவல்கள். நுரையீரலின் அளவு பெரியவர்களுக்கு அதிகம் என்பதால் குழந்தைகளை விட இது பெரியவர்களை தான் அதிகம் பாதிக்குமாம். மருத்துவரிடம் இது குறித்து கூறினேன். மருத்துவரின் தீவிர சிகிச்சையினால் சிறிது நேரத்திலேயே கணவர் நல்லபடியாக கண் விழித்தார். பேட்டரியை நகர்த்தும் போது ஓவர் ஹீட் இருக்கின்றது தெரிந்தது. அதிலிருந்து தான் கெட்ட நாத்தமும் வருதுன்னு புரிஞ்சுச்சு. எல்லோரும் வெளியில போயிடலான்னு யோசிக்கிறதுக்குள்ள மயக்கம் வந்துருச்சு என்றார் கணவர். சில மணி நேரங்களுக்கு பிறகு வீடு திரும்பினோம். வீட்டுக்குள் வந்து சேர்ந்தவுடன் நெஞ்சை பிடித்து கொண்டு சுமார் மூன்று நிமிடங்களுக்கு இரும்ப தொடங்கினார். இப்படிப்பட்ட பாதிப்புகளுக்கு குறைந்தபட்சம் மூன்று நாட்களாவது இரும்பல் உள்ளிட்ட பாதிப்புகள் இருக்கும் என்று கூகுளில் தேடியதில் தகவல் கிடைத்தது. ஆனாலும் மூன்று நாட்களுக்கு பிறகு இருமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அதற்கான மருந்துகளை கணவர் எடுத்துக்கொண்டார். இந்த அதிர்ச்சி தகவல் குறித்து செய்தியை பகிர்ந்த போது இன்வெர்டர் விற்பனையாளர் ஒருவர் கூறிய சில அட்வைஸ்கள். எந்த ஒரு மென்பொருள் என்றாலும் அதனை முறையாக பராமரிக்க வேண்டும். இன்வெர்டர் வாங்கும் பொழுது அது ஒழுங்கான நிறுவனத்துடையதா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். தரமற்ற சீன தயாரிப்புகள் எல்லாம் மார்க்கெட்டில் சலிசான விலையில் கிடைக்கின்றன. சமயங்களில் ஓவர் ஹீட்டில் பேட்டரி வெடித்து சிதறும் வாய்ப்பும் உள்ளது.
காற்றோட்டமான இடத்தில் இன்வெர்டர் பேட்டரிகளை வைக்க வேண்டும். பேட்டரிகளை முழுக்க முழுக்க மூடி வைக்க வேண்டும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை இன்வெர்டரில் தண்ணி இருக்கின்றதா, ஒழுங்காக வேலை செய்கின்றதா என்பதை முறையாக பயிற்சி பெற்ற நபரை வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் தொடர்ந்து எந்த நேரமும் இன்வெர்டர் பயன்பாட்டிலேயே இருக்கும். சில சமயங்களில் நடுவில் குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது அவ்வப்போது ஆஃப் செய்து வைப்பது நல்லது. பயனென்று நினைத்தால் பகிருங்கள், அடுத்தவர்களும் விழிப்புணர்வு கொள்ளட்டும். மேலும் இது கொஞ்சம் பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.